நன்றி செலுத்துறேன். இந்த நாளிலையும் கண்களை மூடி நம்ம தேவன் ஆண்டவர் நம்மளோடு பேசுறதுக்காக கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறேனப்பா. துதிகள் மத்தியிலே வாசம் செய்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. ஒருவரா அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரப்பா. நல்லவரே, வல்லவரே, கிருபை நிறைந்தவரே, கிருபாகரனே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற தகப்பனே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு சொல்கிறோம். கர்த்தர் பேசுறீங்க நல்ல பிதாவே, ஆவியானவர் சொன்னீரப்பா, ஆவியானவர் பேசுவீராக நாங்க ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள கொடுக்கிறோம். நீர் பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் ந- நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திரு கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணால் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணால் அனுதினமே வணைந்திடுமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எடுத்துக்கொண்டது சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதத்துல ஏழாம் வசனத்தை வாசித்தோம்னா, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் அப்படின்னு வேதத்துல பாக்குறோம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை என்ன செய்றாரா? சூழ பாளையம் இறங்கி அவரை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால தேவனாய் கர்த்தர் நமக்கு அந்த சூழ பாளையம் இறங்கி நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறாரு. அது பாதுகாக்கிற தேவன் மாத்திரம் இல்ல, அவர் வந்து விடுதலை கொடுக்கிற தேவன். நம்ம ஆண்டவர் அவருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு வந்து விடுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிற நாட்கள்ல விடுதலை கொடுக்கிற கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறபடினால் நீங்க எதையும் குறிச்சு என்ன செய்யக்கூடாது, கலங்கக்கூடாது. அவருக்கு பயப்படணும். அவருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு தான் என்ன செய்வாரு, சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அதான் தேவனுக்கு பயப்படுற பயம் நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். கர்த்தரை நம்புகிறோம்னா உயர்ந்த இடத்துல வைக்கப்படும் வேதம் கூறுகிறது. ஆஹ் அது இருபத்தி அஞ்சு நினைக்கிறேன் நீதிமொழிகள்ல, ஆஹ் இருபத்தஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனம்னு நினைக்கிறேன். அது வசனத்துல என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, மனுஷனுக்கு பயப்படுறது கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை ப- கர்த்தரை நம்புகிறவன என்ன செய்வான், உயர்ந்த இடத்துல வைக்கப்படுவான் அப்படின்னு போட்டிருக்கோம். அதே கர்த்தரை நம்புற பிள்ளைகள் என்ன செய்வாங்க, உயர்ந்த இடத்துல வைக்கப்படுவாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யணும், ஆஹ் ஆண்டவருக்கு பயப்படணும். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம் போட்டிருக்குது. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த இடத்துல வைக்கப்படுவான் அப்படி இருக்கு. அப்போ கத் மனுஷனை நம்பி மனுஷனை நம்புனா கண்ணியை வருவிக்குமா, கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைக்கிறாராம். அதனால கர்த்தரை நீங்க நம்புனா உயர்ந்த இடத்துல என்ன செஞ்சிருவாரு, ஆண்டவர் வைத்துவாரு. நம்ம வந்து இந்த காலத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மனுஷங்களை தான் புகழ்ந்துட்டு இருப்பாங்க, மனுஷங்களை தான் நினைச்சாங்க உயர்த்தி இருப்பாங்க, மனுஷனுக்கு பக்கத்துலதான் இருக்கிறது மனுஷன் கூட அலைவாங்க. அப்படி கிடையாது. மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய காலத்தை நம்ம கொடுக்கணும். அந்த முதல் காலம் ஆண்டவருக்கு தான் கொடுக்கணும். ஏசப்பாவுக்கு பயந்து நடந்தாலும் ஏசப்பா எல்லா காரியத்திலையும் நம்ம கூட இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயமா கர்த்தர் மாற்றி தருவார். அதனால அவருக்கு பயம் தான் நினைச்சு வரனா பயப்படவில்லை சூழ பாளையம் இறங்கி நினைச்சாரா அவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார் அப்படின்னு வசனம் இருக்குது. நீ அது மாத்திரம் இல்ல, பதினொன்றாம் வசனம் போட்டிருக்க அந்த ஒன்பதாம் வசனத்தை போட்டிருக்கு, கர்த்தரை பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு என்ன இல்லை, குறையே இல்லை. அவருக்கு பயந்திருந்தா என்ன செய்ய குறையே இல்ல. சிங்கக்குட்டியில் தாழ்ச்சி இருந்து பட்டினியா இருந்தாலும் கர்த்தரை தேடுகிற பேருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அப்ப கர்த்தரை தேடுகிறதுக்கு என்னன்னா நம்ம அனுதினமும் ஆண்டவர் என்ன செய்யணும், தேடணும். ஆண்டவருக்கு முத முதலிடம் கொடுக்கணும். ஆண்டவர் முக்கியமான இடத்துல வந்து வைக்கணும். நம்ம வந்து மனுஷனை கொண்டு மேன்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தி வச்சுட்டு ஆண்டவரை வந்து கடந்து கண்டு காணாத மாதிரி இருந்துகிட்டு நான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு அது பிரயோஜனமே இல்லை. அதனால நம்ம சொல்லி ஆஹ் கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள். அப்ப அவருக்கு தான் நம்ம பயப்படணும். அவருக்கு பயந்து இருக்கும் போதுதான் பயந்தவங்களுக்கு என்ன இல்லை, குறைவே இல்லையா, அவங்களுக்கு குறைவே இருக்காது. ஆண்டவர் நல்லா ஆசீர்வதிப்பாரு. அவங்களோட அவர் கூட இருக்காரு, அவருக்கு பயப்பட மாட்டாங்க. ஆண்டவர் என் கூட இருக்காருன்னு அவங்க பயப்படவே மாட்டாங்க. பயப்ப நிறைய பேர் கஷ்டப்படும் போது என்ன செய்வாங்க, ஆண்டவரை தேடுவாங்க. நல்ல ஆண்டோட வசதி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் வரும்போது என்ன செய்வாங்கன்னா ஆண்டவர் என்ன செஞ்சிருவாங்க, விட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது, ஆண்டவர் விடக்கூடாது. ஏசப்பா நீங்க நான் நல்ல முழுமையா நம்புங்க. ஏசப்பாட்ட நினைச்சீங்க நல்லா அன்பா அன்பா இருங்க. ஏசப்பா எல்லா காரியத்திலும் நமக்கு நினைச்சுவாரு ஜெயத்தை தருகிற தேவனா இருக்கிறாங்க. நீங்க நினைச்சீங்க ஏசப்பா பிள்ளையா தானே இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நீங்களும் உங்களே நினைச்சீங்க சோதிச்சு பாருங்க, உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவர் கொடுக்க வேண்டிய கணத்தை நம்ம கொடுக்கமா அப்படின்னு நீங்க பாருங்க. டிவிக்கு கொடுக்குறீங்களா, செல்போனுக்கு கொடுக்கீங்களா, மனுஷங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் மூணே அவாய்ட் பண்ணுங்க. அவாய்ட் பண்ணிட்டு ஆண்டவர் ஃபர்ஸ்ட் இடத்த கொடுங்க. ஜெபிக்கிற நேரத்துல அதை கரெக்டா அந்த நேரம் ஜெபிக்கிற நேரம். நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா எல்லா வேலையும் முடிச்சிட்டு கூட ராத்திரி நீங்க நல்ல ஒரு ஒரு பாட்டு ஒரு ரெண்டு மூணு பாட்டை படிச்சு நல்ல ஒரு அதிகாரம் வாசிட்டு நல்லா ஜெபம் பண்ணிட்டு நீங்க படுங்க. டெய்லி கண்டில் பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்க ஒரு மணி நேரம் பண்ணாலும் சரிதான், முக்கால் மணி நேரம் பண்ணாலும் சரிதான், வேலைக்கு போறவங்க வீட்டுல இருக்கிறவங்க மணிக்கணக்கா நீங்க ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்கும் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம், உங்க குடும்பங்கள் ரட்சிக்கப்படும், சொந்த பந்தம் ரட்சிக்கப்படும், உலகம் முழுவதும் எல்லா மக்களும் நினைச்சுவாங்க ரட்சிக்கப்படுவாங்க. அந்த மக்கள் வந்து ஏன் உலகம் முழுவதும் ஏன் ரட்சிக்கப்படணும், நாங்க ரட்சிக்கப்பட்ட போதாது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு ஆத்மா மனம் திரும்புறது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் வேதம் கூறுகிறது. அந்த ஆத்மாவை அந்த பாதாளத்துக்கு போகாதபடி நம்ம தடுத்து நிறுத்தணும். நம்ம ஜெபம் போய் தடுத்து நிறுத்தும். அந்த ஆத்மாவை கர்த்தர் ரட்சிப்பாரு. அதனால நீங்க நினைச்சீங்க அந்த ஒரு ஆத்மா விலையேற பெற்றதாம். அந்த ஆத்மா ஆத்மா வந்து அருமையானதான். வேதம் கூறுகிற சங்கீதத்துல இருக்கு, ஆத்மா அருமையானதான். அதனால இந்த ஆத்மா வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், நம்ம நம்மளை நம்பி இந்த ஆத்மா நமக்குள்ள இருக்கு. அந்த ஆத்மாக்களை பத்திரப்படுத்தி அந்த ஆத்மா என்ன செஞ்சிடும், உள்ள இருக்க அந்த நமக்குள்ள நம்மள செயலாற்றி கொண்டு இருக்குதே, நம்மளை நடத்த நடத்திக்கிட்டு இருக்குதே, நமக்குள்ள இருந்து ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்குது. நம்ம மாம்சத்தை செயல்பட்டு அந்த ஆத்மா செல்லவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அக்கறையை கொண்டு தள்ளிடுறாங்க. ஆனா ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் போது அந்த ஆத்மா என்ன செய்யும்னா பரலோகத்துக்கு போயிரும், இளைப்பாறதுக்கு போயிரும். இளைப்பாறதுக்கு போயிட்டுனா அது என்ன செய்யும், ஒரு நாளையில வந்து அதுக்கு புதிய சரீரத்தை கருத்தை கொடுத்து நியாயத்தீர்ப்புல நிறுத்தி என்ன நன்மை செய்தாங்களா தீமை செய்தாங்கன்னு சொல்லி நியாயத்தீர்ப்பு நடக்கும். நன்மை செய்திருந்தா அவங்க என்ன செய்வாங்க, நித்தியராஜ்யத்துக்குள்ள அனுப்பிடுவாங்க ஏசப்பா. மாம்சத்தை பிடிக்கிறவங்க செயல்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, பரலோகத்துல போக முடியாது, நரகத்துல தள்ளப்படுவாங்க வயல போ போட்டு பைபிள்ல. அதனால நீங்க என்ன நினைச்சீங்கன்னா ஏசப்பா பிரியமான பிள்ளைகளா இருக்கணும். ஆண்டவருக்கு சத்தத்தை கேட்டு ஏசப்பா என்ன சொல்றேன்னு கேட்டு அதன்படி நடக்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்வாரு, கர்த்தர் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. இதுல கூட போட்டிருக்கு தாவீது பிள்ளைகளை பதினொன்றாம் வசனம், முப்பத்தி நாலாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் பதினொன்னு, பிள்ளைகளை வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுவே உங்களுக்கு போதிப்பேன் என்று தாவீது ராஜா சொல்றாரு. முப்பத்தி நாலு தாவீது ராஜா தான். ஆனா தாவீது ராஜா சொல்றாரு, வாங்க எனக்கு செவி கொடுங்க, அப்போது கர்த்தருக்கு பயப்படுறது நான் என்ன செய்வேன், உங்களுக்கு நான் போதிப்பேன் அப்படிங்கிறாரு. அவர் போதிக்கிறார், சொல்றாரு, நான் உனக்கு போதிக்க போய்த்து நடக்க வேண்டியதை காட்டுவேன்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார் தாவீதுகிட்ட. உமக்கு பிரியமானது நான் பிரியமானதை செய்ய எனக்கு என்ன போதித்தரலாம், நல்லாவி என்னை செம்மையான பாதையில நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு நூத்தி நாற்பத்தி மூணாம் சங்கீத நூத்தி நாற்பத்தி மூணாம் சங்கீதத்துல பத்தாம் சங்கீதத்தை போட்டிருக்கோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தரணும்னு. அப்ப ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும். அப்ப அதுக்கு அது இது கேட்கும் போது ஆண்டவர் நம்மளுக்கு போதிப்பாரு. நம்மளுக்கு என்னடா இவன் படிப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, என்ன இப்படி இப்படி நல்ல ஞானமா பேசுறாங்களே, ஞானமா நடக்கிறாங்களே அப்படின்னா ஆண்டவர் தான் நம்மளுக்கு போதிக்கிறாரு. நம்ம ஆண்டவர் தான் என்ன செய்யறாரு, போதிச்சு அவங்களை என்ன செய்யறாரு, நடத்துகிறாரு. அப்ப ஆண்டவர் பயந்து நடக்க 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 அவங்களுக்கு நல்ல ஞானத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. கர்த்தருக்கு பயப்படுறது ஞானத்தின் ஆரம்பம். அப்ப கர்த்தருக்கு பயந்து நடக்க நடக்க ஞானத்தை ஆண்டவர் நினைச்சாரு, கொடுக்குறாரு. அதனால ஞானமுள்ள பிள்ளைகளா இந்த உலகத்துல நடக்கிறதுக்கு ஞானம் நமக்கு தேவை. ஆனா இந்த ஞானத்தை கூட செலவழிக்கிறதுக்கு பிசாசு எத்தனையோ திட்டம் போடுறான். ஆனாலும் தேவனாய் கர்த்தர் பலத்தக்காரன் நம்மள ஆண்டு பயந்து நடக்கும்போது, தேவ சமூகத்தை பயபக்தியை தேடும் போது ஆண்டு நம்மளை நினைச்சாரு, எல்லா ஞானத்தையும் கொடுத்து அவர் நடத்துவாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவருடைய ஞானத்தை நீங்க நினைச்சு நடக்கணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்கணும். இந்த நாளையில நான் நடக்கிறதுக்கு ஞானத்தை தாங்க ஏசப்பா. நீங்க பயந்துருந்தாதான் ஆண்டவர்கிட்ட கேட்பீங்க, பயப்படலைன்னாச்சுன்னா ஆஹ் அப்படின்ட்டு போயிருவீங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏசப்பா பயந்து நடங்க. ஏசப்பா அந்த உலகத்தை எப்படி நடக்கணுமோ அந்த வழியில அழகா நடத்துவார் நம்மள. அதனால நீங்க ஆண்டவருக்கு நினைச்சீங்க பயப்படு பயந்து நடங்க. பிள்ளைகளே எனக்கு வந்து என்ன செய்யுங்க, செவி கொடுங்க. கர்த்தருக்கு பயப்பட்டு நான் உங்களுக்கு என்ன செய்வேன், போதிப்பேன். தாவீது ராஜா சொன்னது போல அவர் கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கணும். நடக்கிறத அவர் போதிப்பேன்னு இருக்கிறாரு. நீங்க சங்கீதத்தை நீங்க பார்க்க நீங்க வாசித்தாலே ரொம்ப நல்லா நம்மளுக்கு ரொம்ப புரியும். சங்கீதம் வந்து நீதிமொழிகளை பார்த்தாலும் நீதிமொழிகள்லையும் நமக்கு நிறைய அறிவுரை சொல்லியிருப்பாங்க.
நிறைய அறிவுரைகள் இருக்கும். அதெல்லாம் வாசித்து வாசித்து நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுக்கணும் இல்ல, நமக்கு என்ன வசனங்கள் தேவை, நமக்கு எப்படி இதெல்லாம் நிறைய இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுறது ஜீவ ஊற்று, கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு தீ- ஆயுஸ் தீர்க்காயுஸ் உண்டு, ஆய்- ஆயுஸ் நாட்களை பெருக பண்ணுவாரு. கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய வார்த்தை இருக்கும். அப்ப நம்மளை பிடிச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நாள் சர்ச்சில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். சாயங்காலம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் ஊழியக்காரனை வந்து என்ன செஞ்சாங்க, ஆஹ் எனக்கு போன் அடிச்சாங்க. போன் அடிக்கும் போது அவங்க ஆஹ் எக்கா என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரவே இல்லை, எங்க போனாலே தெரியல, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் எனக்கு பயந்து, அவங்க ஊழியர் அண்ணன் தான், பயந்து நினைச்சுதான் எனக்கு போன் போட்டாங்க. அப்ப நான் சர்ச்சில் ஆர்டர்ல இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அவன் எதுக்குமே நீங்க ஊழியம் செய்றவங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க, வசனத்தை தான் சொன்னேன், கர்த்தர் பயப்படுற பிள்ளைகளுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும்னு பைபிள்ல போட்டிருக்கு. நீங்க ஆண்டு ரொம்ப பயப்படுறவங்க, அதனால உங்களுக்கு திட்ட, நீங்க திடனா இருக்க, உங்க பிள்ளை சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவான், பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்தா உடனே போன், நாங்க ஆர்டர்ல இருக்கும்போது போன் வந்துச்சு, ஏக்கா என் பையன் வந்துட்டான் அப்படின்ட்டு. அப்ப பாருங்க திட நம்பிக்கை உண்டு, அவங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். அதனால தேவனுடைய பிள்ளைகளுக்கு நம்ம கர்த்தருக்கு பயப்பட பயப்பட நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு ஆண்டவர் வைக்கிறாரு. அதனால தேவ பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோடு இருங்க, நல்லா வேதத்தை வாசிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்ல ஆலயத்தை தேடுங்க. அதான் முடியும். அடுத்தவங்களுக்கு முடிஞ்சா சுவிசேஷம் சொல்லுங்க. இயேசு ரொம்ப நல்லவர், நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தாங்க ஏசப்பா, நம்மளை மீட்டெடுக்க தான் வந்தாங்க. பிசாசின் வெளியில கிடக்கிற எல்லாத்தையும் மீட்டெடுக்க தான் ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அதனால வ- பிசாசின் வெளியில சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா இவங்களை உங்க பிள்ளையா மாற்றுங்க ஏசப்பா, உங்க ரத்தம் சிலுவையில சிந்த உங்க ரத்தத்தால அவங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, என்னையும் உங்க ரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு ஒவ்வொரு நாளும் ஏசப்பா சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளை கழுவி கழுவி பரிசுத்தப்படுத்தி இருப்பாரு. அவர் பயந்து நடக்கும்போது நம்மளுக்கு ஞானத்தை தருவ தருவாரு, தீர்க்காயுசை தருவாரு, நம்ம குடும்பத்தின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. அதான் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒண்ணு போடுறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற எவனோ அவன் பாக்கியவான், கர்த்தருக்கு பயந்து அவர் அவருடைய வழியில் நடக்கிற எவனோ அவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டு அது அது ஒரு பட்டியல் போட்டுக்கணும். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்துல உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றி ஒளிவு மர கன்றுகளை போல இருப்பார்கள், உன் மனைவி வீட்டு ஒரு கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள் அப்படின்னு கர்த்தருடைய சீயோனிலிருந்து கர்த்தரை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நிறைய வசனம் இருக்கும். அது நிறைய வசனம், எட்- ஏழு வசனமும் எட்டு வசனமும் உண்டு. அதனால அந்த கர்த்தர் பயந்து நடக்கும்போது அந்த குடும்பம் பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்கு தான் போகுமே தவிர கீழே போகாது. குடும்பத்துல கூட பிள்ளைங்க கூட கீழ்ப்படியலைனா கூட நம்ம ஜெபிக்கும் போது ஏசப்பா என்னுடைய பிள்ளைங்களை நீர் நினைச்சையும் ரட்சித்து உங்க வழியில நடத்துவோம், என் பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை உயர்த்துங்கப்பா, என் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்கப்பா, எங்க பிள்ளைகளை கனப்படுத்துங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லும் போது கர்த்தர் அதை அப்படியே கனப்படுத்துவார். ஆண்டவர் நம்ம சத்தத்தை அவர் கேட்பார். அவர் அவர் வந்து நம்ம சத்த நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கவனித்து கேட்கறன்னு சொல்லி மல்கியா மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை போடுறது, கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரோடு பேசிக் கொண்டுவார்கள், கர்த்தர் அதை கவனித்து கேட்கிறார் இருக்குது. அதனால நம்ம பேசுறது எங்க இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் பேசுறதை அவர் கவனிச்சு கேட்கிறாரு. வீட்டுக்குள்ளேயே நம்ம இருந்தாலும் கூட சிந்- நம்ம சிந்திக்கிறது, எண்ணங்கள், நினைவுகள் எல்லாம் அவருடைய பார்வைக்கு அருமையா இருக்கணும். அதனால தேவனாய் கர்த்தர் நம்மளை எப்பவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அவர் சொல்லியிருக்கிறார், பிரசங்கி அஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் அடிக்கடி சொல்லுவேன், தேவன் வானத்துல இருக்கிறார், நீங்க பூமியில இருக்கீங்க, உங்க வாயின் வார்த்தை என்ன செய்யணும், சுருக்கமா இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதனால உன் வாயின் வார்த்தையினால என்ன செய்ய, வாயின் வார்த்தையில பாவம் இல்லாம போகாது. அதனால வாயின் வார்த்தை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கோம். அடுத்தவங்களை குறைச்சி பேசுறாங்க கூட நீங்க முட்டாள்னு பைபிள்ல போட்டிருக்கு நீதிமொழியில. பிறனை வ- பிறனை அவமதிக்காதவன், பிறனை அவமதிக்கிறவன் ஆஹ் ஆமா, பிறவனை பிறனை அவமதிக்கிறவன் வீட்டுல பாவங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அடுத்தவங்களை கூட குறை சொல்லக்கூடாது, அந்த ஆண்டோருக்கு பிடிக்காது. அதனால தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க, ஆண்டவர் பிரியமா நடங்க, ஆண்டவர் பயந்து நடங்க, அவங்களுக்கு குறைவே கிடையாது. ஆண்டவர் பயப்படுற பிள்ளைகளுக்கு அவர் சூழ பாறை வரைக்கும் அவங்களை விடுகிற விடுவிக்கிறாரு. அவரு பயந்த பிள்ளைகளுக்கு குறைவே கிடையாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம தாவீது சொன்னது போல, பிள்ளைகளை எனக்கு செவி கொடுங்கள், அவருக்கு பயப்படுறதுல கர்த்தருக்கு பயப்படுறதுல நான் உங்களுக்கு போதிப்பேன்னு சொன்னது போல ஆண்டவர் பயப்படுறது நமக்கு ஆண்டவர் போதிப்பாரு. அதனால நான் ஆண்டு தாவீது போதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆண்டவர் பயந்து நடங்க. கர்த்தர் உங்க உங்களையும் உங்க குடும்பங்களையும் உங்க உற்றார் உறவினர் எல்லாத்தையும் ரட்சிப்பினால் அலங்கரித்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றிப்பா. நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றிப்பா. வார்த்தையை நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பமும் உமக்கு பயந்து நடக்கணும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளையும் தேவனுக்கு முன்பாக தாழ்மையோடு காணப்படணும் ஏசப்பா. உமக்கு முன்பாக வேதத்தை வாசிக்கட்டையா, ஜெபிக்கட்டையா, உமக்கு பயந்து நடக்கட்டையா, அப்படி கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.